இன்று நாங்கள் நமது நாடு சிக்கியிருக்கின்ற கடன் பிரச்சனையை பற்றி சில வார்த்தைகள் கூறலாமல் இருக்கின்றேன் காரணம் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தலின் போது வந்து கூறினார்கள் நாங்கள் மாற்று கடன் மர சீரமைப்பு திட்டத்தை போன்ற ஒன்று கூறினார்கள் ஆனால் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க செய்த அதே கடன் மறு சீரமைப்பு திட்டத்திற்குள்ளும் ஒப்பந்தத்திற்குள்ளும் தான் இப்பொழுது கையொப்பமிட போகின்றார்கள் என்று இப்பொழுது மக்கள் கூறுகின்றார்கள் எனவே தேர்தல் காலங்களில் ஒரு விடியம் இப்பொழுது அவர்கள் நடைமுறைப்படுத்துவது இன்னும் ஒரு விடியம் குறிப்பாக ஒரு விடியத்தை நான் கூறிவிட்டு நான் தரவனுக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன் இன்று ஜனாதிபதியின் ஆலோசகராக இருப்பவர் சேம்பர் ஆஃப் சிலான் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அதாவது இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் தலைவராக இருக்கும் துமிந்த குணாங்கம்புவா அவர்தான் என்று ஜனாதிபதியின் மிகவும் ஒரு அண்மித்த ஒரு ஆலோசராக இருக்கின்றார் அவர் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே ஐஎம்எஃப் உடன் ஏற்படுத்திய ஒப்பந்தத்திற்குள் அல்லது கலந்துரையாடற்குள் பிறம் பேசுவதற்குள்ளும் அவரும் சென்றிருந்தார் என்பது தெரிய வருகின்றது நானும் தொழிற்சங்கத்தில் இருக்கின்றேன் தொழிற்சங்கத்தில் நாங்கள் கூறுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால் பேரம் பேச செல்லும் பொழுது ஒரு பலத்துடன் நாங்கள் செல்ல வேண்டும் பலம் இல்லாமல் நாங்கள் பேரம் பேச செல்லக்கூடாதுன்னு நாங்கள் எப்பொழுதும் கூறுவோம் மக்கள் போராட்ட முன்னணியை பொறுத்த மட்டிலே இலங்கை அரசாங்கமானது வெளிநாட்டு கடன்காரர்களுடன் பேரம் பேச செல்லும் பொழுது நாங்கள் அவர்களிடம் கூறினோம் தனியாக பேரம் பேச செல்ல வேண்டாம் மூன்றாம் உலக நாடுகளுடன் சேர்ந்து பேரம் பேச செல்லுமாறும் அப்பொழுதுதான் எமது பக்கத்தில் பலம் இருக்கும் என்று நாங்கள் கூறினோம் ஆனால் அதனை அரசாங்கம் கருத்தில் கொள்ளவில்லை சரி அதனையும் விடுவோம் அதை ஒரு பக்கம் விட்டுவிட்டு விட்டு பேரம் பேசும் பொழுது எமது பக்கத்திலும் கடன் கொடுத்தவர்களை வைத்துக்கொண்டு கொண்டு பேரம் பேச சென்றால் இரண்டு பக்கமும் கடன் கொடுத்தவர்கள் இருந்துதான் நமது கடன் மர சீரமைப்பை பேரம் பேசிக் கொண்டு இருந்திருக்கிறார்கள் இவ்வளவு காலம் அதை ஏன் அவ்வாறு கூறுகின்றேன் என்றால் இந்த சிலான் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் எடுத்தோமானால் அவர்களின் உறுப்பினர்களே கிட்டத்தட்ட ஒன்று தசமட்டு பில்லியன் யுஎஸ் டாலர்ஸ் கணக்கிலான சர்வதேச பிணைகளை எமது அரசாங்கத்துக்கு கடன் கொடுத்திருக்கின்றார்கள் அவர்களது உறுப்பினர்களே எமது அரசாங்கத்துக்கு கடன் கொடுத்த பின்னர் பேரம் பேசும் பொழுது அவர்களும் இலங்கை அரசாங்கத்துடன் பேரம் பேசி செல்கின்றார்கள் எனவே பேரம் பேசுகின்ற மேசையில் இரண்டு பக்கமுமே கடன் கொடுத்தவர்களே இருந்து பேரம் பேசி கடன் கொடுத்தவர்களே இருந்து பேரம் பேசி இப்பொழுது கூறுகின்றார்கள் இதுதான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற தீர்வாண்டு கோரி இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கின்றார்கள் இலங்கை அரசாங்கமும் வாங்கிவிட்டு விட்டு வந்து விட்டது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதற்கு இப்பொழுது விணங்கியுள்ளது எனவே இதுதான் இலங்கையிலே காணப்படுகின்ற கடன் மறு சீரமைப்பு திட்டத்திலே மிகவும் ஒரு வேடிக்கையான விடயம் என்னவென்றால் இரண்டு பக்கமுமே கடன் மறுசீ கடன் கொடுத்தவர்கள் இருந்து பேரம் பேசி வந்தொரு திட்டம் தான் என்று இலங்கையிலே இந்த திட்டமாக நாங்கள் இன்று நடைமுறைப்படுத்த போகின்றோம் என்று இந்த அரசாங்கமும் கூறியிருக்கின்றது எனவே மக்களை இது முற்றுமுழுதாக ஏமாற்றுகின்ற வேலையாகவே நாங்கள் மக்கள் தேசிய மக்கள் சக்தியாக தேசிய மக்கள் சக்தி மக்களை முற்றுமுழுதாக ஏமாற்றுகின்ற வேலையாகவே நாங்கள் இதனை கருதுகின்றோம் இந்த கடன் மறுசீரமைப்பு திட்டத்தின் ரெண்டு மூன்று தரவுகளை நாங்கள் பார்க்க வேண்டும் தரவுகளை பார்த்தோமானால் ஐஎம்எஃப் ரெண்டு விதமான தரங்களுடன் நமக்கு வந்திருக்கிறது ஒன்று எமது தேசிய உற்பத்தியானது நமது தேசிய உற்பத்தியானது இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கிடையே எமது தேசிய உற்பத்தியானது நூற்றி ஏழு பில்லியனை தாண்டி நமது தேசிய உற்பத்தி இருக்குமானால் எமக்கு வரப்போகின்ற கடன் மறு சீரமைப்பு சீரமைப்பானது அதாவது நாங்கள் கொடுக்க வேண்டிய கடனானது தசம் பில்லியன் இருந்து பதினெட்டு தசம் ஐம்பத்தி ஆறு பில்லியன் வரைக்கும் உயரப்புகின்றது எமது தேசிய உற்பத்தியானது நான் மீண்டும் கூறுகின்றேன் எமது தேசிய உற்பத்தியானது நூற்றி ஏழு பில்லியனை தாண்டுமானால் யூஎஸ் டாலர்ஸை தாண்டுமானால் நாங்கள் கொடுக்க வேண்டிய கடனானது பதினாறு தசம் மூன்று பில்லியனில் இருந்து பதினெட்டு தசம் ஐந்து ஆறு பில்லியனுக்கு அதிகரிக்கப் போகின்றது எனவே வழக்கமாக கடன் மனசீரமைப்பிலே மக்களுக்கு கடன் குறைக்கப்படுகின்றது இலங்கை பொறுத்த மட்டிலே நாங்கள் இருக்கின்ற கடனை விட பதினான்கு வீதமான கடனை அதிகமாக கடன் கொடுத்தவர்களுடன் நாங்கள் கட்டப்போகின்றோம் ஆனால் கடன் கொடுத்தவர்களும் ஐஎம்எஃப்ஓ அரசாங்கமோ கூறிக்கொண்டிருக்கிறது நமக்கு கிட்டத்தட்ட பதினைந்து வீதமான கடன் குறைப்பு கிடைத்து விட்டது என்று கூறுகின்றார்கள் நாங்கள் கூறுகின்றோம் கடன் கிடைக்கவில்லை கடன் கூடுதலாக நாங்கள் மீண்டும் கொடுக்க வேண்டி வருகின்றது என்று அவ்வாறு கூறுவதற்கான காரணம் என்ன நாங்கள் கடன் எடுத்த தொகையில் அவர்கள் பதினைந்து வீதம் நமக்கு ஒரு குறைவை தந்தாலும் நாங்கள் எவ்வளவு கடன் எடுத்தோமோ அதிலிருந்து எவ்வளவு பதினைந்து வீதம் குறைவை தந்தாலும் நாங்கள் மீள செலுத்த வேண்டிய வட்டி ஆறு தசம் ஒன்பது ஐந்து மில்லியனில் இருந்து ஒன்பது தசம் ஆறு ஐந்து அதாவது நாங்கள் மீளச் செலுத்த வேண்டிய வட்டித் தொகையை அதிகரிக்க போகின்றது எனவே வட்டியை அதிகரிப்பதன் மூலம் கொடுத்த நாங்கள் எடுத்த கடனின் தொகையை குறைத்தாலும் வட்டியை அதிகரிப்பதன் மூலம் கடன் குறைப்பை குறைப்பை இல்லாத இல்லாமல் ஆக்கி அதற்கு பதிலாக இப்பொழுது நாங்கள் இருக்கின்ற கடனை விட அதிகமான கடனை நாங்கள் இப்பொழுது மீள் செலுத்தும் ஒரு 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 ஒப்பந்தத்திற்குள் நாங்கள் சென்றுவிட்டு வந்திருக்கின்றோம் அது ஒரு பக்கம் இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கிடையில் எமது தேசிய உற்பத்தியானது தொண்ணூற்றி ஒன்பது பில்லியனை விட அதிகமாக எமது தேசிய உற்பத்தி வருமானால் எமது வட்டி வீதத்திலே ஆறு தசம் ஐந்து ஆறு தசம் எட்டு வட்டி வீதத்திலிருந்து நமக்கு சற்று வட்டி குறைய போன்றது ஆறு தசம் ஐந்து வீதத்துக்கு வட்டி குறைய போன்றது எனவே நாங்கள் முயல் செலுத்த வேண்டிய பணமாக ப பணமாக பதினெட்டு தசம் மூன்று ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் நாங்கள் மீல் செலுத்த வேண்டிய ஒரு நிற்பந்திற்குள் தள்ளப்பட போன்றோம் எனவே ரெண்டு விதமான ரெண்டு விதமான விடயத்தை பார்த்தாலும் அதாவது நமது தேசிய உற்பத்தியானது டாலர் நூற்றி ஏழு பில்லியன் அளவிற்கு அதிகரித்து சென்றாலோ அல்லது தொண்ணூற்றி ஒன்பது பில்லியன் வீதத்துக்கு அதிகரித்து சென்றாலும் தேசிய உற்பத்தியானது நாங்கள் கொடுக்க வேண்டிய கடன் கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியனாக அதிகரிக்கப் போகின்றது எனவே எமக்கு கிடைத்தது இலங்கை நாட்டுக்கு கிடைத்தது கடன் மறுசீரமைப்பு அல்ல அல்லது கடன் மறுசீரமைப்பு குறைப்பு அல்ல மாறாக இந்த கடன் மறுசீரமைப்பின் மூலம் நாங்கள் இப்பொழுது எமக்கு கடன் கொடுத்தவர்களுக்கு நாங்கள் எமது மேலும் பணத்தை அதிகரித்தே நாங்கள் மீள செலுத்துகின்றவாறு தான் இந்த கடன் சீரமைப்பு திட்டமானது உருவாக்கப்பட்டிருக்கின்றது இலங்கை நாட்டை பொறுத்த மட்டிலே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வீதமான மக்கள் இருபத்தி ஐந்து வீதமான மக்கள் வறுமை கோட்டின் கீழே இருக்கின்றார்கள் இவ்வாறான நாடுகளில் வறுமை கோட்டின் கீழ் இருக்கின்ற நாடுகளில் உலக வங்கி மேலும் ஐக்கிய நாடுகள் சபை போன்ற நிறுவனங்கள் கூட கூறியிருக்கின்றது எம்மை போன்ற நாடுகளிலே தேசிய உற்பத்திக்கும் கடனுக்கும் இடையிலான வீதாசாரம் ஐம்பது வீதத்திற்கு மேல் சென்றால் அது ஒரு நெருக்கடியில் இருக்கின்ற நாடாகவே கருதப்பட வேண்டும் என்று உலக வங்கியும் ஐக்கிய நாடுகள் சபையும் போன்ற நிறுவனங்கள் இன்று வரைக்கும் கூறி வருகின்றது எம்மை போன்ற நாடுகளிலே எமது கடனுக்கும் தேசிய உற்பத்திக்கும் இடையிலான வீதாசாரம் ஐம்பது வீதத்தை அதிகரிக்குமானால் அது ஒரு கடல் நெருக்கடியில் இருக்கின்ற நாடாகவே கருதப்படும் என்று உலக வங்கியும் ஐக்கிய நாடுகள் சபை போன்ற நிறுவனங்கள் கூறி வந்திருக்கின்றது ஆனால் எமது நாட்டிலே எமது தேசிய உற்பத்திக்கும் கடனு கடனுக்கும் இடையிலான இருந்த வீதாசாரம் நூற்றி பதிமூன்று வீதமாக இருந்த கடன் வீதாசாரத்திலே இப்பொழுது ஐஎம்எஃப் கூறுகின்றது தொண்ணூற்றி ஐந்து வீதமாக தேசிய உற்பத்திக்கும் கடன் தொகைக்கும் இடையிலான வீதாசாரத்தை தொண்ணூற்றி ஐந்து வீதமாக குறைக்க வேண்டும் என்று அது குறைத்தால் நமது நாடானது சற்று ஒரு இடத்துக்கு வந்துவிடும் என்று கூறி ஐஎம்எஃப் கூறுகின்றது தொண்ணூற்றி ஐந்து வீதம் கொண்ட தேசிய உற்பத்திக்கும் கடனுக்கும் இடையிலான வீதாசாரம் தொண்ணூற்றி ஐந்து வீதமாக வைத்திருக்க வேண்டும் என்று ஐஎம்எஃப் கூறிய படியினால் தான் இன்று மக்கு கொடுத்திருக்கின்ற கடன்மறை சீரமைப்பு திட்டமானது எந்த விதமான கடன் குறைப்பும் இல்லாமல் எமக்கு ஒரு திட்டம் இப்பொழுது எமது கையில் எமது மக்கள் மீது இந்த திட்டமானது திணிக்கப்பட்டு காணப்படுகின்றது மிகவும் சுருக்கமாக மிகவும் சுருக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன நடக்க போகின்றது மீள செலுத்த வேண்டிய கடன் கடன் தொகை ஒன்று தசம் எட்டு ஐந்து பில்லியன் நமது வெளிநாட்டு கடன் தொகையை பார்த்தோமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒன்று தசம் எட்டு ஐந்து பில்லியன் யுஎஸ் டாலர்ஸ் பெருமதியான கடனை நாங்கள் செலுத்த வேண்டும் அது மட்டுமல்லாமல் இப்பொழுது அரசாங்கம் கூறுகின்றது நாங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்ய போகின்றோம் என்று அரசாங்கம் கூறுகின்றது வாகனங்களை இறக்குமதி போகின்றோம் என்று அதற்கு ஐ ஒன்று தசம் ஐந்து பில்லியன் இந்தியன் அரசாங்கம் இப்பொழுது வந்த பங்கு கூறுகின்றது சரி நீங்கள் வெளிநாட்டு கடனையும் கட்ட போன்றீர்கள் வாகனங்களையும் முறக்குவது செய்ய போன்றீர்கள் எனவே நாங்கள் கொடுத்த பண நமக்கு மீண்டும் கரன்சி அதனையும் மீண்டும் கொடுங்கள் என்று கூறி இந்தியா கூறுகின்றது எனவே நமது நாட்டின் அந்நிய செலாவணியின் திரை சீரியல் காணப்படுகின்ற மொத்த பணம் கிட்டத்தட்ட ஐந்து பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் அதிலே கிட்டத்தட்ட நாலு தசம் நாலு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸை அடுத்த வருடம் நாங்கள் மீண்டும் கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்குள் நாங்கள் இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எந்த எந்த காரணங்களுக்காக நாங்கள் ஒரு மங்குரோந்து நாடாக தள்ளப்பட்டிருந்தோமோ அதே காரணங்களை அதே விடயங்களை இந்த அரசாங்கம் எமது மக்கள் மீது திணிப்பதற்கு இப்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது ஆனால் எமது நாடு எவ்வாறு வங்குரோந்தான ஒரு நாடா இருந்ததோ அதே போன்று தான் கானா போன்ற நாடுகளும் பங்கு இருந்தது அவர்கள் என்று ஓடிச் செல்லவில்லை அவர்கள் தமது கடனை ஆடிட் செய்து வெளிநாட்டு கடன்காரர்களிடம் பேரம் பேசி கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வீதமான கடன் மறுசீரமைப்பை அவர்கள் அவர்களது நாட்டுக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் நாங்கள் பெற்ற கடன் மறுசீரமைப்பு தான் நாங்கள் பெற்ற கடன் குறைப்பானது கிட்டத்தட்ட பூச்சியம் ஆனால் கானா போன்ற நாடுகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வீதமான கடன் மறுசீரமைப்பை அவர்கள் பேரம்பேசி கடன் காரர்களுடன் பேரம் பேசி பெற்றிருக்கின்றார்கள் இதுதான் என்று நாங்கள் காண எமது நாடு என்று காணப்படுகின்ற துக்ககரமான விடியாகும் எமது நாடு பேரம் பேசி எந்த விதமான கடன் குறைப்பையும் பெறவில்லை ஆனால் கானா போன்ற நாடுகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வீதமான கடன் மறுசீரமைப்பை கடன் குறைப்பை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் எமது தொழிலாளர்களின் இபிஎஃப் நிதியை எடுத்தோமானால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது வீதம் குறைப்பு குறைவு காணப்பட போன்றது இந்த உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு திட்டத்தினால் வெளிநாட்டு கடன் கொடுத்தவர்களை எடுத்தோமானால் அவர்களுக்கு நமக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை விட பதினான்கு வீதமான அதிகமான பணத்தை இப்பொழுது நாங்கள் கொடுக்க போன்றோம் எமது அரசாங்கம் தொழிலாளர்களின் வாக்குகளில் வந்த அரசாங்கம் உள்நாட்டு தொழிலாளர்களை ஒரு விதமாகவும் வெளிநாட்டு கடன்காரர்களை வேறு விதமாகவும் இன்று வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கின்றது எனவே தவிர நமக்கு வேறு எந்த விதமான இல்லை போகாமல் நமக்கு வேறு விதமான விதமான எந்த என்று கூறிக்கொண்டிருந்தவர்களிடம் நான் கூற கூற வேண்டிய ஒரே விடியம் என்னவென்றால் தாகமாக இருப்பது என்பதற்காக நாங்கள் நச்சை உட்கொள்ள கூடாது தாகமாக இருப்பது என்பதற்காக நச்சை உட்கொள்ள கூடாது இந்த ஐஎம்எஃப் திட்டத்தின் மூலம் இதனைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்